செஞ்சியில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி திண்டிவனம் சாலையில் உள்ள நாடார் சங்க கட்டிட வளாகத்தில் செஞ்சி வட்ட நாடார் ஐக்கிய சங்கம் சார்பில் பெருந்தலைவர் காமராஜர் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. நாடார் சங்க கட்டிட வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த பெருந்தலைவர் காமராஜர் அவரது திருவுருவ சிலைக்கு சங்க நிர்வாகிகள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து சங்க நிர்வாகிகள் காமராஜர் புகழ் வாழ்க என கோஷமிட்டு கேக் வெட்டி இனிப்பு வழங்கி விழாவை கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் நாடார் சங்க தலைவர் சேசுதுரை, செயலாளர் ஜோசப், கௌரவ தலைவர் பால்ராஜ், துணைத் தலைவர் சைமன் துரை, துணைச் செயலாளர் ரீகன் மற்றும் சங்க இளைஞர்கள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக செஞ்சி மாவட்ட செய்தியாளர் மகேஷ், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
காமராஜர் புகழ். பாடுங்க பாடுங்க.